In the Old Testament, they had mercy but no grace.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்களுக்கு இரக்கம் இருந்தது, ஆனால் கிருபை அப்பொழுது இல்லை.
The Lord revealed himself in mercy to sinners,
பாவிகளுக்கு இரக்கத்தின் மூலமாக தேவன் தம்மை வெளிப்படுத்தினார், ஆனால் அப்பொழுது கிருபை இல்லை.
but there was no grace. The Bible says Moses only brought the law,
மோசே நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்கிறது.
but Jesus brought grace.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ கிருபையை கொண்டு வந்தார்.
I must show you that verse in John chapter one.
அந்த வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம்.
Many of you know that,
உங்களில் அநேகர் அந்த வசனத்தை அறிந்திருக்கலாம்.
but we have a young generation growing up in our midst who do not know these verses.
ஆனால் இந்த வசனங்களை அறியாத இளைய தலைமுறையினர் இப்பொழுது வளர்ந்து வருகிறார்கள்.
And I want to say to all of you elder brothers,
மூப்பர்களை உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன்,
when you preach in your church,
உங்களுடைய சபையில நீங்கள் பிரசங்கிக்கும் பொழுது
don't say, oh, I already preached that twenty years ago,
இருபது வருஷத்துக்கு முன்பதாகவே நான் இதை பிரசங்கித்து விட்டேனே என்று சொல்ல வேண்டாம்.
or I preached that ten years ago.
பத்து வருஷத்துக்கு முன்பாக தானே நான் பிரசங்கித்தேன்.
There are children who have grown up who never heard you say that twenty years ago.
இருபது ஆண்டுகள் முன்பதாக நீங்கள் சொன்னதை கேள்விப்பட்டிராத பிள்ளைகள் இன்றைக்கு சபையில் இருக்கிறார்கள், வளர்ந்து வருகிறார்கள்.
And ten years ago, they were too small to understand what you were saying.
பத் பத்து ஆண்டுகள் முன்பதாக நீங்கள் சொல்லுவதை விளங்கிக் கொள்ள கூடாத அளவுக்கு அவர்கள் சிறியவர்களாக இருந்தார்கள்.
So you have to repeat it.
ஆகவே நீங்கள் மீண்டுமா இதை சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள்.
You have to repeat what you said ten years ago
பத்து ஆண்டுகள் முன்பதாக நீங்கள் சொன்னதை, பிரசங்கித்ததை திரும்பமாய் சொல்ல வேண்டியிருக்கிறது.
for the new generation.
புதிய தலைமுறை விரும்புகிறார்களே, அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.
And so listen to this verse.
ஆகவே இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள்.
John chapter one, seventeen.
யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
The law was given through Moses, but grace and truth came through Jesus Christ.
நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
There was no grace till Jesus came.
இயேசு வரும் வரை கிருபை இல்லாதிருந்தது.
But what about truth?
சத்தியம் அதை குறித்து என்ன?
In the Bible, in the New Testament, when it speaks about truth, it is speaking about reality.
புதிய ஏற்பாட்டிலே சத்தியம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு நிஜம் அல்லது யதார்த்தத்தை சொல்லுகிறது.
There's a truth in the mind as a truth in the life.
மனதிலே இருக்கக்கூடிய ஒரு சத்தியம் ஒன்று உண்டு, வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு சத்தியம் என்று ஒன்று உண்டு.
Truth in the mind is there in the Old Testament also.
மனதிலே இருக்கக்கூடிய சத்தியம் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயும் இருந்தது.
But this truth is truth in your life,
ஆனால் இங்கே சொல்லப்பட்ட இந்த சத்தியமானது உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு சத்தியம்.
which is what David says in Psalm fifty-one.
இதைத்தான் தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே சொல்லுகிறார்.
It's very important to understand that.
இதை நாம் விளங்கிக் கொள்வது மிக முக்கியம்.
In Psalm fifty-one, when David sinned,
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று, தாவீது பாவம் செய்த பொழுது
he was a hypocrite.
அவர் ஒரு மாய்மாலக்காரராக இருந்தார்.
He is writing hymns on the outside and psalms, and then privately he is sinning with women.
அவர் வெளிப்பிரகாரமாக சங்கீதங்களையும் வேதங்களையும் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அந்தரங்க வாழ்க்கையில ஒரு ப-, ஒரு ஸ்திரீயோடு கூட பாவம் செய்து கொண்டிருந்தார்.
He never did that in the first thirty years of his life.
தன்னுடைய வாழ்க்கையின் முப்பது ஆண்டுகள் முதல் முப்பது ஆண்டுகளிலே அப்படி அவர் செய்யவில்லை.
Do you know at what age David sinned with Bathsheba?
எத்தனை வயதிலே தாவீது பத்சிபாளோடு கூட பாவம் செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா?
When he was fifty-two years old.
அவருக்கு தாவீதுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாக இருக்கும் பொழுது,
When he was be-, below thirty, he was running around in the caves and all that. He never sinned with any woman.
முப்பது வயதுக்கு கீழாக இருக்கும் பொழுது அவர் ஒரு குகை விட்டு இன்னொரு குகையாய் பயந்து ஓடிக்கொண்டே இருந்தார் சவுலுக்கு.
He
அப்பொழுது அவர் எந்த ஸ்திரீயோடும் கூட பாவம் செய்யவில்லை.
and he wrote so many wonderful psalms.
எவ்வளவு அற்புதமான சங்கீதங்களை அவர் எழுதினார்.
But when he became rich
ஆனால் ஐஸ்வர்யவான பொழுது,
and he got a lot of honor and everybody respected him,
நிறைய கனம் வந்த பொழுது எல்லாரும் அவரை மதித்தார்கள்.
that's the time when he began to sin with women.
அந்த நேரத்தில் தான் ஸ்திரீயோடு கூட பாவம் செய்ய ஆரம்பித்தார்.
And, um, he says here, he confessed his sin.
அவர் இங்கே சொல்லுகிறார், தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்தேன் என்று சொல்லுகிறார்.
Little down. He says here, verse five, uh, verse six, Lord, you desire truth in the innermost being.
ஐந்தாம் ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார், இதோ உள்ளத்தின் உண்மை இருக்க விரும்புகிறீர் என்று சொல்லுகிறார்.
That is the truth which Jesus brought.
இந்த சத்தியத்தை தான் இயேசு கொண்டு வந்தார்.
Not truth in the mind.
மனதிலே மூளையிலே இருக்கக்கூடிய சத்தியம் அல்ல.
Truth in the mind, even Adam had,
மனதிலே இருக்கக்கூடிய சத்தியம் என்பது ஆதாமுக்கும் கூட இருந்தது.
you know, to understand things in the mind.
மனதிலே காரியங்களை விளங்கிக் கொள்வது.
But truth in the innermost being,
ஆனால் உள்ளத்திலே ஆழத்திலே உண்மை இருப்பது
nobody in the Old Testament could have.
பழைய ஏற்பாட்டில் யாருக்குமே இல்லை.
That means that my inner life is exactly like my outer life.
அதனுடைய பொருள் என்னவென்றால், என்னுடைய வெளியரங்கமான வாழ்க்கையும் உள்ளரங்கமான வாழ்க்கையும் ஒன்றாகவே இருந்தது.
That is the meaning of truth in the innermost being.
உள்ளத்தின் உண்மையிலே ஆழத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர் என்பதனுடைய அர்த்தம் இதுதான்.
There are many believers sitting in C F C churches who don't have truth in the innermost being.
உள்ளத்திலே உண்மை இல்லாத அநேகர் சிஎஃப்சி சபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
That is because they don't get grace from God.
ஏனென்றால் அவர்கள் தேவனிடத்திலிருந்து கிருபை பெறாதபடினாலே.
David realized it.
தாவீது அதை உணர்ந்தார்.
Lord, I'm a hypocrite.
ஆண்டவரே, நான் ஒரு மாய்மாலக்காரன்,
I'm saying so many things about God.
தேவனை பற்றி பல பல காரியங்களை சொல்லுகிறேன்,
But in my innermost being, I don't have that life.
ஆனால் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலே அந்த ஒளி சத்தியம் இல்லை ஆண்டவர், அந்த வாழ்க்கை இல்லை.
I'm living a different type of life in my home and a different type of life before people.
ஜனங்கள் முன்பதாக ஒரு வாழ்க்கை, வீட்டில் வேறு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
And that is how it was with all Old Testament people.
இப்படித்தான் பழைய ஏற்பாட்டின் மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் இருந்தது.
You see the great prophet Elijah.
எலியா என்ற பெரிய தீர்க்கதரிசியை பாருங்கள்.
In front of people, he could bring fire down from heaven.
ஜனங்களுக்கு முன்பதாக வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்த ஒரு தீர்க்கதரிசி.
And then in his private life,
தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே,
He was sitting and saying, Lord, I'm so discouraged. Please take away my life. I don't want to live.
ஆண்டவரே நான் இனி வாழ விரும்பவில்லை, என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி சோர்ந்து போய் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார்.
Very next day, you read that in First Kings eighteen and nineteen chapters.
அடுத்த நாளிலே அப்படி சொல்லுகிறார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்களிலே வாசித்து பாருங்கள்.
One day he brings fire from heaven, next day he is discouraged and saying, Lord, I want to die.
ஒரு நாளிலே ஒரு நாளிலே வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வருகிறார். அடுத்த நாளிலே ஆண்டவரே நான் மரிக்க விரும்புகிறேன், ஜீவனை எடுத்துக்கொள்ளும், சாகப் போகிறேன் என்று சொல்கிறார்.
The, the best people in the Old Testament could not have truth in the innermost being.
பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த மிக சிறந்த மக்கள் உள்ளத்தின் உன் ஆழத்தில் உண்மை இல்லை.
But Jesus came so that we can have truth in the innermost being.
ஆனால் நாம் உள்ளத்திலே உண்மை இருக்கும்படியாக இயேசு வந்தார்.
So remember that.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Grace and truth came through Jesus Christ.
கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று.
That if you receive everything that Jesus Christ comes to give you,
இயேசு உங்களுக்கு கொடுக்க வந்த எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொண்டால்,
you receive the grace that the Lord gives you.
இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள்.
Listen to this good news.
நல்ல செய்தியை கவனித்து கேளுங்கள்.
Your inner life will be exactly like your outer life.
உங்களுடைய வெளியான வாழ்க்கையானது உள்ளான வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அதே போல இருக்கும்.
It won't be painted.
அங்கே ஒரு சாயம் பூசப்பட்ட வாழ்க்கை அல்ல.
You know, there are so many nowadays, they make ornaments only painted to look like gold.
இன்றைக்கு கவரிங் கோல்டு என்று சொல்லப்படுகிற ஆ- ஆபரணங்கள் தங்கத்தை போலவே காட்சியளிக்கிறது.
It's not real gold. You put it in the fire, you discover it is not gold.
அது உண்மையான தங்கம் அல்ல. நீங்கள் அனு அடுப்பிலே போட்டால் தெரியும் அது உண்மையல்லாத ஒரு பொருள்.
Inside is some cheap metal.
அது உள்ளே பார்த்தால் விலை போகாத ஒரு உலோகம்.
Outside it is like gold.
ஆனால் வெளியே தங்க முலாம் பூசப்பட்டதான ஒரு ஆபரணம்.
That is the con- that's the condition of many believers.
அநேக விசுவாசிகளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது.
Or sometimes they make put laminate on some cheap wood.
சில சமயத்திலே விலை குறைந்த மட்டமான பலகையின் மீது அவர்கள் லேமினேஷன் பூசுவார்கள் அல்லது போடுவார்கள், ஒட்டுவார்கள்.
And ordinary, ordinary plywood or some cheap wood.
அது மிகவும் விலை போகாத ஒரு மரமாக இருக்கலாம் அல்லது சாதாரண பிளைவுட்.
On, and they put some laminate, it looks like teak.
இப்பொழுது அது மேலே லேமினேட் லேமினேஷன் என்றதான ஒரு ஒன்றை ஒட்டுகிறார்கள். அது பார்ப்பதற்கு அஹ், தேக்கு மரமா மரம் போலவே இருக்கிறது.
I, mo-, most Christians I have met are laminated Christians.
நான் சந்தித்த அநேக கிறிஸ்தவர்கள் லேமினேட்டட் கிறிஸ்தவர்களாக, மேலே பூசப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள்.
You know, you take a screwdriver and scratch that laminate, you see what is inside.
ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நீங்கள் சுரண்டி பார்த்தால் உள்ளே என்ன மரம் இருக்கிறது என்று கண்டுபிடித்து விடலாம்.
And you scratch some believers, irritate them a little bit, you'll discover what is inside.
விசுவாசிகளை கொஞ்சம் போய் அவர்களை எரிச்சலூட்டி பாருங்கள், உண்மையான கட்டை என்ன என்பது தெரிந்துவிடும்.
It is all on the outside.
வெளியே தான் அந்த முலாம் பூசப்பட்டது.
We must not be like that.
நாம் அப்படி இருக்கக்கூடாது.
Are you fed up of being like that?
அப்படி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில நீங்கள் சலிப்படைந்து விட்டீர்களா?
Do you want to just appear to be a golden vessel on the outside and mud pot inside?
வெளியே வெளியே நான் பார்ப்பதற்கு தங்க முலாம் பூசப்பட்ட தங்க பாத்திரத்தை போல இருக்க வேண்டும், ஆனால் உள்ளேயோ மண் பாத்திரமா இருக்க வேண்டுமா?
Or you want to be gold all the way through to the middle?
அல்லது உள்ளே நோண்டி பார்த்தால் உள்ளே வரைக்கும் அது தங்கமாகவே இருப்பது போல இருக்க வேண்டுமா?
Truth has come through Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சத்தியம் வந்தது.
Maybe you never understood that verse till today. Understand it today.
ஒருவேளை இன்று வரை அந்த வார்த்தைக்கு நீங்கள் அர்த்தம் புரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு விளங்கிக் கொள்ளுங்கள்.
That truth that David did not have,
தாவீதுக்கு இல்லாத அந்த சத்தியம் உண்மை.
He said, Lord, you desire truth in the innermost being, not on the outside.
ஆண்டவரே, வெளியரங்கமாக அல்ல ஆண்டவரே, உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர்.
And I don't have it.
எனக்கு அது இல்லை ஆண்டவரே, எனக்கு தயவு செய்து தாரும்.
Please give it to me. He could not get it.
அவருக்கு அது கிடைக்கவில்லை.
God said, no.
ஆண்டவர் இல்லை என்று சொல்லிவிட்டார்.
My spirit cannot dwell inside human beings.
மனிதர்களுக்குள்ளே என்னுடைய ஆவியானது வாசம் பண்ண முடியாது.
And until my Holy Spirit dwells inside human beings, they'll never have truth in their innermost being.
என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் மக்களுக்குள்ளாக வாசம் பண்ணும் வரைக்கும் அவர்கள் உன் அவர்கள் உள்ளத்திலே உண்மை இருக்க இருக்க முடியாது.
And why can't God's Spirit dwell in human beings?
ஏன் மனிதர்களுக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ண முடியவில்லை?
Because their sin is not cleansed.
அவருடைய உள்ளே இருக்கக்கூடிய பாவம் சுத்திகரிக்கப்படவில்லை.
Their sin could be cleansed only after Jesus died on the cross and rose up and went to heaven.
இயேசு கிறிஸ்து சிலுவிலே மரித்து உயிரோடு எழுந்து தேவனிடத்திலே போகும் வரைக்கும் எவருடைய பாவமும் கழுவப்படவே இல்லை.
That is why he told his disciples, when I go to heaven, I'll send the Holy Spirit.
ஆகவே தான் சீஷர்களை பார்த்து, நான் பரத்துக்கு போவேன், அங்கே இருந்து பரிசுத்த ஆவியானவர் அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
Because when I stand before my Father, all your sins can be cleansed.
நான் தேவனுக்கு முன்பாக அங்கே போய் நிற்கும் பொழுது உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்று சொன்னார்.
Then even the least of you believers will experience what even John the Baptist could not experience in the Old Testament.
அப்பொழுது யோவான் ஸ்நானகன் பழைய ஏற்பாட்டிலே அனுபவித்திராத காரியங்களை உங்களிலே சிறியவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கூட அதை அனுபவிக்க முடியும் என்று சொல்கிறார்.
What is that?
அது என்ன?
It's not head knowledge.
அது தலையில உள்ள அறிவல்ல.
Those people had a lot of head knowledge.
அந்த மக்களுக்கு அதிகமான தலை அறிவு இருந்தது.
But truth in the innermost being.
ஆனால் உள்ளத்திலே உண்மை.
Do you long for that?
நீங்கள் அதற்காக தாகம் கொள்ளுகிறீர்களா?
If you really long for it, God will meet with you.
உண்மையாகவே அதற்காக ஒரு வாஞ்சியும் தாகம் இருக்கும் என்று சொன்னால் தேவன் உங்களை சந்திப்பார்.
Many born-again believers are happy with living a double life.
அநேக மறுபடியும் பிறந்த விசுவாசிகள் இரட்டை வாழ்க்கை வாழ்வதில் இன்னுமா திருப்தி கொண்டிருக்கிறார்கள்.
One life in front of others,
மற்றவர்களுக்கு முன்பாக வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்று,
pretending to be very spiritual,
ஆவிக்குரியவர்களைப் போல நடிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை,
and privately at home with their wife, another life.
அந்தரங்கத்திலே அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலே மனைவி கணவனிடத்திலே வேறு ஒரு வாழ்க்கை.
<clears throat> You know, this was the sin of Ananias and Sapphira.
இதுதான் அனனியாள் சப்பிராளுடைய பாவமாயிருந்தது.
Never forget this.
ஒரு காலம் இதை மறக்க வேண்டாம்.
In the New Testament church, the, the first sin that God judged,
புதிய ஏற்பாட்டிலே சபை தேவன் நியாயம் தீர்த்த முதல் பாவம் கொலை அல்ல, விபச்சாரம் அல்ல, பண ஆசை அல்ல.
it was not murder, it was not adultery, it was not love of money. You know what it was?
அது என்ன தெரியுமா?
It was not having truth in the innermost being.
உள்ளத்திலே உண்மை இல்லாத வாழ்க்கை.
Ananias and Sapphira pretended that they are giving everything to God.
எல்லாவற்றையுமே தேவனுக்கு கொடுப்பது போல பாசாங்கு செய்தார்கள் அனனியாம் சப்பிராளும்.
You read in Acts chapter five.
அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
And Peter stopped him.
பேதுரு அதை தடுத்து நிறுத்தினார்.
Ananias, why are you telling a lie to the Holy Spirit?
அனனியாவே, ஏன் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொல்லுகிறாய்?
Why are you pretending to be coming to the church and pretending to be spiritual?
நீ ஏன் ஆவிக்குரியவனைப் போல நடந்து கொள்கிறாய்? சபைக்கு வந்து கொண்டு ஆவிக்குரியவனைப் போல நடிக்கிறாய்.
And you know what happened to him?
அவனுக்கு என்ன நடந்தது என்று அறிவீர்களா?
He died.
அங்கே மரித்தான்.
Three hours later, his wife comes in.
மூன்று மணி நேரம் கழித்து மனைவி உள்ளே வருகிறார்கள்.
And Peter asks, gives her a chance to speak the truth.
சத்தியத்தை பேசுவதற்கு மனைவிக்கு ஒரு தருணத்தை பேதுரு கொடுக்கிறார்.
I don't have time to show it to you. You read it in Acts five.
அதை காண்பிப்பதற்கு நேரமில்லை. அப்போஸ்தலர் ஐந்திலே வாசித்து பாருங்கள்.
Peter gave her a chance to speak the truth.
சத்தியத்தை பேசுவதற்கு, உண்மையை பேசுவதற்கு பேதுரு ஒரு தருணம் கொடுத்தார்.
She could have said,
அவள் சொல்லியிருந்திருக்கலாம்,
no, Peter, that, that I, we sold it for more, but we brought only a little bit of the money.
பேதுருவே இல்லை, இதை விட அதிகமான பணத்திற்கு தான் நிலத்தை விற்றோம், நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தது கொஞ்சம் தான்.
She would have lived.
அவள் உயிர் தப்பியிருப்பாள்.
She would have lived because she would have had truth in the innermost being.
உள்ளத்திலே உண்மை இருந்தபடினாலே அவள் வாழ்ந்திருந்திருப்பாள்.
But she said, yes, that is how much we sold it for.
ஆம், இவ்வளவுக்குத்தான் நாங்கள் விற்றோம் என்று அவளும் சேர்ந்து பொய் சொன்னாள்.
And Peter said, you lie.
நீ பொய் சொல்லுகிறாயா?
She died.
அவளும் அங்கே மரித்தாள்.
Somebody asked me,
சிலர் என்னை, யாரோ ஒருவர் என்னை கேட்டார்கள்,
Brother Zac, why doesn't God punish people like that today?
இன்றைக்கு ஏன் தேவன் அதுபோல மக்களை தண்டிப்பதில்லை என்று கேட்டார்.
I said, there'll be hardly anybody left in the church if God punishes people like that today.
அப்படி தண்டித்திருந்தால் இன்றைக்கு சபையில் ஆட்களே இருந்திருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன்.
Only two, three people will be left.
சபையிலே அதிகபட்சம் போனால் ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் இருந்திருப்பார்கள்.
Why can't we all have truth in the innermost being?
ஏன் நாம் எல்லாரும் உள்ளத்திலே உண்மை வைத்திருக்க கூடாது?
You know, when I was born again, in the beginning, I really had truth in the innermost being.
நான் மறுபடியும் பிறந்த பொழுது ஆரம்ப ஆரம்பத்திலே உண்மையாலுமே உள்ளத்தின் ஆழத்தில் எனக்கு உண்மை இருந்தது.
But over a period of time,
நாட்கள் கடந்து செல்ல செல்ல
I began to backslide.
நான் பின்மாற ஆரம்பித்தேன், பின்வாங்க ஆரம்பித்தேன்.
The more I was serving God,
எந்த அளவுக்கு அதிகமாக தேவனுக்கு ஊழியம் செய்தேனோ,
I became proud that I was serving God.
நான் தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று பெருமைப்பட்டேன்.
This is all in the years before C F C started.
இவைகளெல்லாம் நான் சொல்லுகிற இந்த சம்பவங்கள் எல்லாம் C F C சபை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நடந்த சம்பவங்கள்.
When I was twenty-nine, thirty years old,
அப்பொழுது எனக்கு இருபத்தொன்பது முப்பது வயது இருந்தது.
four or five years before C F C started.
C F C சபை ஆரம்பிப்பதற்கு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் முன்பதாக
And I was preaching, but it was not true in my inner life.
நான் ஒன்றை பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த பிரசங்கம் என்னுடைய வாழ்க்கையில் மெய்யாக இல்லை.
And I was tired of my life.
என்னுடைய வாழ்க்கையில சலித்து போய்விட்டேன்.
I said, Lord, I don't want to continue like this.
இதுபோல ஆண்டவரே எனக்கு வாழ்க்கை வேண்டாம்,
I know you desire truth in the innermost being and I don't have it.
என் உள்ளத்தில் உண்மை இருக்க நீர் விரும்புகிறீர், ஆனால் எனக்கு இல்லை ஆண்டவரே, ஆனால் எனக்கு வேண்டும் ஆண்டவரே.
But I want it. But I did not know how to get it.
அதை எப்படி பெற்றுக்கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை.
Finally, I got so fed up, I said, I best is I stop preaching.
கடைசியாக நான் எந்த அளவுக்கு சலித்து போனேன் என்று சொன்னால், இனி பிரசங்கிப்பதை நிறுத்தி விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு.
This is nineteen seventy-four, nearly forty years ago.
கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் முன்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு
And I was preaching in a Baptist church those days.
அந்த நாட்களிலே நான் பாப்திஸ்ட் சபையிலே பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன்.
And the Lord asked me a question.
ஆண்டவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்.
Okay, you have been fooling all these people about preaching holiness, but it is not there in your life.
நீ பரிசுத்தத்தை பேசி மக்களை எல்லாம் பேசி நீ உன் வாழ்க்கையில் அது உண்மை இல்லை, இப்படி ஏமாற்றிக் கொண்டிருந்தாய்.
Now, now this Sunday, Are you willing to stand up there and tell the whole church, I am a hypocrite?
இந்த வர வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீ சபைக்கு முன்பாக நின்று அதே பிரசங்க மேடையில் நின்று கை உயர்த்தி நான் ஒரு மாய்மாலக்காரன் என்று சொல்வதற்கு நீ ஆயத்தமா என்று கேட்டார்.
I remember that date very well.
அந்த தேதி எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது.
It was January twelfth, nineteen seventy-five.
ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு.
The Lord said, stand up in the church where you're preaching and tell everybody you're a hypocrite.
நீ பிரசங்கித்துக் கொண்டிருந்த சபையிலே போய் நின்று நின்று எல்லாரிடத்திலும் நான் ஒரு மாய்மாக்காரன் என்று சொல்.
That you're preaching what you're not practicing.
நீ எதை பிரசங்கித்தாயோ அதை நடைமுறைப்படுத்தவில்லை.
I said, yes, Lord, today I'll do that.
ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நான் இன்றைக்கு சொல்லுவேன், நான் இன்றைக்கு செய்வேன் என்று சொன்னேன்.
I'll do that today. That day, God met with me.
அந்த நாளிலே தேவன் என்னை சந்தித்தார்.
Same day, He filled me with the Holy Spirit
அதே நாளிலே அவர் என்னை பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பினார்.
and turned my life around.
என்னுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாய் மாற்றினார்.
And six months after that, C F C was born in my house.
அதற்கு பிறகு ஆறு மாதங்கள் கழித்து என்னுடைய வீட்டிலே C F C சபை உண்டாயிற்று, பிறந்தது.
You know how the first church was born?
முதல் சபை எப்படி பிறந்தது தெரியுமா?
On the day of Pentecost?
Pentecost நாளிலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மூலமாக.
Through the baptism in the Holy Spirit. You know how C F C was born nearly thirty-eight years ago?
முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முன்பாக C F C சபை எப்படி பிறந்தது தெரியுமா?
Through the baptism in the Holy Spirit.
பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் மூலமாக.
It was not born through any teaching.
எந்த போதனை உபதேசத்தினாலே பிறக்கவில்லை.
It was born when we were filled with the Holy Spirit.
நாங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நிறைந்த பொழுது தேவனுடைய சபை அங்கே பிறந்தது.
And truth became real in the inner part.
உண்மையானது உள்ளத்திலே அது உண்மையாக மாறியது.
And my great fear is
என்னுடைய பெரிய பயம் என்னவென்றால்,
that now so many of us know so much about truth
இன்றைக்கு நாம் சத்தியத்தை பற்றி பல காரியங்களை அறிந்திருக்கிறோம்.
in the, in our head.
நம்முடைய தலையிலே, மூளையிலே
We, we can explain victory over sin.
பாவத்தின் மேல் ஜெயம் பெறுவது எப்படி என்று அழகாய் விளக்கிச் சொல்லலாம்.
We can explain, we can explain new covenant.
புது உடன்படிக்கை என்றால் என்ன என்று விளக்கிச் சொல்லலாம்.
We can even explain humility, brokenness, everything.
தாழ்மை என்றால் என்ன, நொறுங்குதல் என்றால் என்ன என்றெல்லாம் அழகாக வர்ணித்து பேசலாம்.
But you may not have truth in the innermost being.
ஆனால் உள்ளத்திலே உண்மை இல்லாமல் இருக்கலாம்.
That is the good news.
நல்ல செய்தி,
That you don't have to look like a painted gold vessel,
முலாம் பூசப்பட்ட தங்க பாத்திரத்தை போல,
but a gold vessel through and through.
ஆனால் முழுக்க முழுக்க ஒரு தங்க பாத்திரமாகவே இங்கு மாற முடியும்.
You scratch, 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 it is still gold.
அதை நீங்கள் செதுக்கி செதுக்கி பார்த்தாலும் அது தங்கம்தான், பொன்.
You go right to the other side, it is gold all the way through.
நீங்கள் ஒரு முனையிலே குத்தி அடுத்த முனையை பார்த்தாலும் முழுக்க முழுக்க அது பொன் தான்.
Now, all of you who are sitting here,
இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாரும் ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன்.
I want to ask you a question. Is that true in your life today?
இன்றைக்கு இந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் உண்மையா?
If people here can look into your private life,
உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை மக்கள் பார்த்து, சிந்தை வாழ்வு,
your thought, the way you speak to your husband or wife at home,
கணவனிடத்திலே மனைவியிடத்திலே வீட்டிலே எப்படி பேசுகிறீர்கள் என்பதை பார்த்து,
the type, type of things you're thinking about when you're on your own,
நீங்களாகவே தனியாக இருக்கும்பொழுது எவ்விதமான சிந்தனைகளை சிந்திக்கிறீர்கள் என்பதை யாராவது பார்த்து,
what you're thinking about when you lie down in your bed at night,
இரவு நேரங்களிலே படுக்கையிலே படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது எவ்விதமான சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது,
when you're at the computer, what type of things you're looking at.
கம்ப்யூட்டருக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது எவ்விதமான காரியங்களையும் படங்களையும் பார்க்கிறீர்கள்?
And you young people, the way you speak to your parents,
வாலிபர்களே, நீங்கள் பெற்றோரிடத்திலே பேசக்கூடிய விதம்,
and you parents, what you're teaching your children, how, how they, whether you're disciplining them or not.
பெற்றோரே நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கத்திலே வளர்க்கிறீர்களா இல்லையா என்கிற காரியம்,
Can you let everybody here look into your private life?
இப்படி உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எல்லாரும் பார்க்கும்படிக்கு நீங்கள் வாழ முடியுமா?
Or are there things in your private life, your home life, that you don't want other people to see?
அல்லது மற்ற மக்கள் இதை பார்த்து விடக்கூடாது என்று விரும்புகிற சில அந்தரங்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
But you're still giving people an impression that you're very holy.
ஆனால் நான் மிகுந்த பரிசுத்தவான் என்கிறதான ஒரு கருத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்கள்.
You're like Ananias.
நீங்கள் ஒரு அனனியாவை போல இருக்கிறீர்கள், நீங்கள் சப்பீராளை போல இருக்கிறீர்கள்.
You're like Sapphira. You need to pray like David.
தாவீதை போல ஜெபிக்க வேண்டும்.
Lord, you desire truth in the innermost being.
ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர்.
And here is the good news.
இங்கே ஒரு நல்ல செய்தி.
Moses could only bring the law
மோசே நியாயப்பிரமாணத்தை மட்டுமே கொண்டு வர முடிந்தது.
and made the Jewish people very clever.
யூத மக்களை மிகுந்த புத்திசாலிகளாய் மாற்றினார்.
But Jesus Christ brought grace and truth in the innermost being.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ கிருபையை கொண்டு வந்தார், சத்தியத்தை கொண்டு வந்தார்.
And he brought it through the Holy Spirit.
உள்ளத்தின் ஆழத்திலே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இதை கொண்டு வந்தார்.
That is why the Holy Spirit is called the Spirit of Grace in Hebrews ten twenty-nine.
ஆகவே தான் பரிசுத்த ஆவியானவருக்கு எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பதில் இன்னொரு பெயர் இருக்கிறது, அவர் கிருபையின் ஆவியானவர்.
And he's called the Spirit of Truth in John fifteen and John sixteen.
சத்தியத்தின் யோவான் பதினைந்து பதினாறு அதிகாரங்களிலே பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார்.
You know who can bring that grace and truth into your life?
உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த கிருபையும் சத்தியத்தையும் யார் கொண்டு வர முடியும்?
The Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர்.
That is what made those apostles different.
இதுதான் அப்போஸ்தலர்களை வித்தியாசமான மக்களாய் மாற்றியது.
That's what made them realize that Jesus is living.
இயேசு வாழ்கிறவர், உயிரோடு இருக்கிறவர் என்பதை இந்த காரியம்தான் அவர்களுக்கு உணர்த்தியது.
You, I believe the greatest need in all of our C F C believers
நம்முடைய எல்லா சிஎஃப்சி விசுவாசிகளின் மத்தியிலேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவை என்ன தெரியுமா?
is to be filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிறைந்திருப்பது, கிருபையின் ஆவியினாலே நிறைந்திருப்பது, சத்திய ஆவியினாலே நிறைந்திருப்பது.
Spirit of grace, the Spirit of truth. We are not to live just on mercy, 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 mercy.
இரக்கம் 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 என்றே வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது.
That is old covenant.
அது பழைய உடன்படிக்கை.
It's good.
நல்லதுதான்.
Mercy means forgiveness, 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 forgiveness.
இரக்கம் என்று சொன்னால் மன்னிப்பு, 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 மன்னிப்பு.
Grace is more than that.
கிருபை அதை காட்டிலும் அதிகமான ஒன்று.
Grace can help us to be overcomers
நாம் ஜெயாளிகளாக இருப்பதற்கு கிருபை நமக்கு உதவி செய்கிறது.
and give us truth in the innermost being.
உள்ளத்தின் உண் ஆழத்திலே உண்மையை அது தருகிறது.